அடடே, ஏற்கனவே ரூபவதியாக இருக்கா, அழகாக இருக்கா, நல்லா சமைக்கிறா, நல்ல நேரத்துக்கு வந்திருக்கா, கடைசியில் எல்லாத்தையும் விட முதல்ல என்னை பணிந்து கொள்கிறாடாவோ. மில்கால் என்ன பணிந்திருப்பாளா, குனிந்திருப்பாளா, சமைச்சிருப்பாளா? டக்குன்னு அங்கேயே ஓடுது, வீட்டு ஞாபகம் வருது. இது எதுலுமே சேர்த்திக்கல, கல்யாணம் ஒண்டி தான் ஆச்சு, எனக்கு வேறு எதுவும் ஆகலை. இதோட பத்தாவதுக்கு சவுல் வேறு, இது அப்பா பொண்ணாவே இருக்குது. இது பாரு யார் பெற்ற பொண்ணோ எவன் பொண்டாட்டியோ, கல்யாணம் அவனை பண்ணியிருக்கான், எனக்கு கூட தான் இது கல்யாணம், என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி போய் கடைசியில் அவன் செத்து முடிஞ்சோடனே இவர் போய் தூக்கிட்டு வந்துட்டார். அது அதை கூட்டின்னு வர வழியில் தான் அம்னோ மாமும் அதுவும் கூட்டின்னு வந்துட்டார். இதை பார்த்தோன்னு சவுல் டென்ஷன் ஆகி இவளை கொண்டு போய் பல்தியல் பல்தியல் ஆகிய ஒரு மனுஷனுக்கு லூயிஸ் பட்டினத்தானுக்கு போய் கொடுத்துட்றான். அவனுக்கு போய் புள்ள பெற்று கொடுக்குறா சவுலுடைய பெண்ணு. ஆமாம், அவனுக்கு ஒரு ஆண் பிள்ளை பெற்று எடுக்கிறான். வேதத்தில் இருக்கு, நீங்கள் வாசித்து பாருங்க. தாவீதை கிட்ட கூட சேர்க்கறது கிடையாது, அது வேற விஷயம்.